சிவந்தி
மயிலாடுதுறை.
அம்சாவரம் இரண்டு புள்ளிகளும் மயிலாடுதுறை மூன்று புள்ளிகளும். இரண்டாவது
பெண்களும் கொஞ்சம் பாக்குற மாதிரி பாருங்கண்ணே, விடுங்கண்ணே. கொஞ்சம் தள்ளி நின்னுன்னா சரியா வருங்கண்ணே. இப்போ விளையாட்டு காரங்க பின்னாடி யார் இருக்கிற பின்னாடி எல்லாம் தள்ளி விடுங்க. கம்பிக்கு அந்த கம்புக்கு அடுத்து பின்னாடி தள்ளி விடு.
கம்புக்குள்ள யாரும் வெளியே போ தம்பி.
அவர் உள்ளே போறாரு. ஏன் உள்ள போறாரு அடுத்து? நீ உள்ள போ. ஆஹா, பேச
கருப்புசாமி கருப்புசாமி முக்கா யார்? சிவந்திப்பட்டி அணியினருக்கு ஒன் புள்ளி, மீனாட்சி அணியினருக்கு ஒரு வெகுமதி புள்ளி.
ஆஃப் பண்றா.
மீனாட்சி
மீனாட்சிபுரம், சிவந்திப்பட்டி. ஆ, அம்சபுரம், மயிலாடுதுறை.
அம்சவரம் ஒன் பாயிண்ட். தம்பி இந்த ரெண்டாவது கிரவுண்டுக்கு லைன் நம்பர் யாருப்பா? தம்பி லைன் நம்பர் இருக்கீங்களா? ஸ்கோரர் கரெக்டாக பார்த்து பயன் பண்ணலாம்.
Mayiladuthurai one point. Two point. Vinodkumar Mayiladuthurai அணியினருக்கு டூ பாயிண்ட். தம்பி லைன் நம்பர் ரெண்டு ரெண்டு பேர் நில்லுங்க தம்பி, ஸ்டெடியா பார்க்கணும், பார்த்துக்கோ தம்பி. கதிரு சென்டரில் நின்று பாரு, ஒத்தாள் நின்னுனா சென்டரில் நின்று ரெண்டு சைடும் பாரு. இந்த பால் பாண்டி எல்லாம் எங்க பாருக்கீங்க கமிட்டியாளர்? வாங்க லைன் நம்பர் நில்லுங்க பால்பாண்டி.
சரி, என்னடா செய்யற? ஏரோப்ளேன் மோடு போடு.
தம்பி லைன் நம்பர் ஸ்டெடி மூர்த்தி. மம்சாவரம் அணியினருக்கு ஒரு புள்ளி. தம்பி மம்சாவரம் இரண்டு புள்ளிகளும் மயிலாடுதுறை மூன்று புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வருகின்றனர். மம்சாவரம் மீண்டும் ஒரு புள்ளி. First time out for Mamsavaram. Third raid. Raid out. One point Aasai Mamsavaram. Line number steady Premkumar. Line number steady.
Two point for Aasai Mamsavaram. இரண்டு புள்ளிகள் ஆசை மம்சாபுரம் அணியினருக்கு இரண்டு புள்ளிகள். Time out for Mayiladuthurai, first time out. முதல் கிரவுண்டில் கடைசி நான்கு நிமிடம்.
அஞ்சு அஞ்சு.
டூ பாயிண்ட் ஆசை மம்சாபுரம் அணியினருக்கு டூ பாயிண்ட். தம்பி அம்பையர் சொல்றது கேளுங்கப்பா, ஆர்கியூ பண்ணாதீங்க. டூ பாயிண்ட் மயிலாடுதுறை அணியினருக்கு டூ பாயிண்ட். ஆசை மம்சாபுரம் ஆறு புள்ளிகளும் மயிலாடுதுறை ஐந்து புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். ஆறு அஞ்சு. கடைசி ஐந்து நிமிடம். இரண்டாவது ஆடுகளத்தில் கடைசி ஐந்து நிமிடம். ஆசை மம்சாபுரம் அணியினருக்கு
மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த சுற்றின் முதல் ஆட்டமாக எஸ் யூ மேட்டமலை செல்லையாரம் முத்தலைக்குட்டி உடனே ஆடுகளத்துக்கு கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் கிரவுண்டில் செவன் லைன்ஸ் ஐந்து புள்ளிகளும் சிவந்திப்பட்டி ஐந்து புள்ளிகளும், இரு அணிகளும் சம புள்ளி. செவன் லைன்ஸ் அணியினருக்கு ஒரு புள்ளி. இரண்டாவது ஆடுகளத்தில் ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். Last four minutes of play.
முதல் சுற்றில் கடைசி இரண்டு நிமிடம்.
Second time out over. Aasai Mamsavaram.
இப்பொழுது இந்த ஆட்டம் முடிந்தவுடனே அடுத்த ஆடுகள இரண்டாவது சுற்றில் பெரியார் எக்ஸ் லைன்ஸ் தூத்துக்குடி ரஜினி மாசானம் பெரிய கொல்லவட்டி அணியினர் தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
லைன் நம்பர் லைன் நம்பர் ரெண்டு பேரும் இல்லைங்க, கரெக்டாக இல்லைங்க.
இரண்டாவது ஆடுகளத்தில் தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெரியார் எக்ஸ் லைன் தூத்துக்குடி ரஜினி மாசானம் பெரிய கொல்லவட்டி தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆசை மம்சாபுரம் தேர்ட் ரைடு. ஆசை மம்சாபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைடு. ஆசை ஏழு புள்ளிகளும் மயிலாடுதுறை ஆறு புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். லைன் நம்பர் ஸ்டெடி தம்பி கஜா, line number steady. Line cross ஆச்சுன்னா பிடிச்சு இழுத்துரு. ரைட் அவுட். ஆசை அணியினருக்கு ஒரு புள்ளி. ஆசை அணியினருக்கு ஒரு புள்ளி. தம்பி அம்பையர் சொல்ற கேளுங்கப்பா. ஆசை எட்டு புள்ளிகளும் மயிலாடுதுறை ஏழு புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஃபேவர் ஆஃப் ஆசை மம்சாபுரம். இரண்டாவது ஆடுகளத்தில் ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். இரண்டாவது ஆடுகளத்தில் ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். இப்ப ரெண்டாவது ரெண்டாவது கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச் ஆரம்பிச்சிரு. ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு. ஆசை எட்டு புள்ளிகளும் மயிலாடுதுறை ஏழு புள்ளிகளும்.
பெரியார் எக்ஸ் லைன்ஸ் தூத்துக்குடி ரஜினி மாசானம் பெரிய கொல்லவட்டி தங்கள் அணியை உடனே தயார் நிலையில் வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபேவர் ஆஃப் ஆசை மம்சாபுரம்.
முதல் சுற்று ஆட்டம் முடிவு பெறுகிறது.
ஆசை அணியினருக்கு Third raid.
Periyar X lines Thoothukudi ரஜினி மாசானம் பெரிய கொல்லவட்டி முதல் சுற்று ஆட்டம் முடிவு பெற்றுள்ளது.
third raid. ஆசை அணியினருக்கு தேர்ட் ரைடு.
தங்கள் அணியை உடனடியாக ஆடுகளத்தில் இறங்கும்படி முதல் தலைமையில் கேட்டுக்கொள்கிறோம். பெரியார் எக்ஸ் லைன்ஸ் தூத்துக்குடி ரஜினி மாசானம் பெரிய கொல்லவட்டி.
மயிலாடுதுறை அணியினருக்கு ஒரு புள்ளி. இரு அணி.